அம்மா கால் மேல படுக்க வச்சு எனக்கு கோகுல் போட்டு வச்சு விட்டாங்க.
ம். அப்படியா?
நான் குடுக்கணும் ஓடியான்ட்டு.
அட பாவி, என்னடா இது? எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா உன் கதை என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறேன்.
மா மா, இந்த தெருவே வந்த பாரு, இந்த தெருவில் இருக்கிற நாயெல்லாம் வீட்டுக்குள்ள பூந்துச்சு.
என்னடா? ம். ஏன்டா?
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளாக காத்திருந்தேன், எத்தனை நாளாக காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு காணாத ரோசா கண்ணே, ஆளான கன்னி பொண்ணு காணாத ரோசா கண்ணே. அசலனி வாசலனி ஆலப்போ
ஐயோ, எங்க அப்பங்காரன் அவ்வளவு தப்பு பண்ணாங்க.
என்ன தவறு செய்த உங்க அப்பன்?
முன்ன கேக்குறேங்க, எங்க அப்பா பார்த்து நான் கேட்டேன், ஏன் எது கேட்டேன்? எங்க அப்பா 3 ஏக்கர் நிலம் சம்பாதிச்சார்.
நல்ல விஷயம் தானே?
அதுல 1 ஏக்கரை வித்த குச்சி ஆயிஷ்டா ஐயா.
அப்படியா? டேய், வித்தை குடிச்சு அழிச்சிட்டாரு.
ஆயிஷ்டா. மீதி இருப்பது அதுல எனக்கு 1 ஏக்கரை, எங்க அண்ணனுக்கு 1 ஏக்கரை சரி சகமா பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
2 ஏக்கர்.
பிரிச்சு கொடுத்த உடனே எங்க அண்ணன் நிலத்துல போய் போர் போடுறாஜமா, தண்ணி அமோகமா வருது.
பாரு.
நான் போய் என் நிலத்துல போர் போடுறேன்.
பாருமா, அங்க பாரு.
அதான் என் கையிலங்க.
டேய், உன்னுடைய அண்ணனும் நல்ல மனப்படைத்தவன், நல்ல குணப்படைத்தவன். அவன் போர் போட்டதான் நீர் அமோகமா வந்துடுச்சு.
தண்ணி வந்துச்சுங்க.
ஆமா.
தண்ணி வந்த உடனே எங்க அண்ணன் நாத்து விட்டாஜமா, நடுவு நட்டான், அமோகமா வருது விளைச்சல்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
விளைச்சல் ஓ ஹோனு விளைச்சிச்சு. என் வீட்டுல வச்சிருப்பது ஒரே ஒரு பசு மாடு.
ஏ
மாட்டை ஓட்டி நேரா கைனிக்கு போனானுப்பா. ஓ, நீ எங்க வர?
அவன் தான் கூப்பிடுறான், புத்திலாடு போறிய என்னத்துக்கு போவா மாடா நீ?
ஏண்டா, நான் என்ன மாடா? நான்
நான் கை புடினா உன்னால பூனை குட்டியாடு ஏந்து வர சொல்லிட்டியா?
ஏண்டா கைப்பிடிச்ச எழுதுவது தான் மரியாதை.
நீ என்ன பொம்பளை, நீ கை பிடிச்சோடி ஏந்து வர சொல்லிட்டியா?
இது கரெக்ட் பண்ற, இது கரெக்ட் பண்றான்.
ஏப்பா இப்படியாப்பா போடுவா? இது பேர் என்னது? இது சாலா. இது போட்டு தெரிஞ்சா போடணும். ஆவுனா இந்த மாதிரியா போடுவாங்க. போட தெரியாது உனக்கு?
எப்படா போடுறது?
அவன் எப்படி வாட்டி போட்டிக்கிறான் தெரியுமா?
எப்படி போடுவாங்க? நிறைய வாட்டி நான் போட்டுக்கிறேன்.
எப்படி போடுவ?
இது பேர் என்னது?
இதுவா? இது என்னன்னே தெரியாத உனக்கு?
தெரியாதாங்க கூத்தானு.
உனக்கு தெரிஞ்சா சொல்லாடா.
ஏய், தெரியாத அரண்மனையில வேலை செஞ்சுட்டு இருக்க.
யாரா ஐயா, தயவு செய்து தெரியாதுங்க, சொல்லி விடு, நான் கத்துக்கிறேன்.
டேய், இது என்ன தெரியுமா? இது அங்க வஸ்திரம்.
பாடுறா, இதாண்டா அங்க சூத்திரம்.
ஏய் டேய் சரி, ஏதோ ஒண்ணு தப்பா நினைக்காத ஐயா,
அங்க வஸ்திரம்.
ஒரு பாவனி காட்டின ஒரு பாவனிக்கு
உட்காருங்க. சரி, தப்பா நினைக்காத. எங்க அண்ணி நான் எட்டி வச்சேன் பார். எங்க அண்ணி 3 மாசம் கர்ப்பமா இருந்துக்கிறாங்க. நான் எட்டி வச்சேன்னா 3 மாசம் கர்ப்பம் அப்படியே கஞ்சி போச்சு ஐயா. நடுறா பிஞ்சாயத்துக்குன்றாங்க.
பஞ்சாயத்து
பஞ்சாயத்துக்கு
நான் போய் பிசுக்கா பிசுக்கான்னு மூச்சுன்னு கிடக்குறேன்.
சொரகா சொரகான்ட்டு மூசிங்கடா, நல்லா இருக்கும்.
டேய், பஞ்சாயத்துல பதில் சொல்லிட்டு தெரியாத மூய்க்கிறேன்டா.
ஓஹோ தெரியாது.
பஞ்சாயத்துல எங்க அண்ணனை கூப்பிடுறாங்க. டேய் பெருவினே, எங்க வாடா, நீ என்னடா தவசு எங்க அண்ணனை பார்த்து கேட்டாங்க ஐயா. அதுக்கு எங்க அண்ணன் தெரியுமா சொன்னா, என் தம்பி வீடு மாடு வந்து என் பயிர்ல மேய்ஞ்சினாலே எனக்கு கோபம் தாங்க முடியல, அதனால பெரிய தடி எடுத்துமா மாட்டுக்கார அடிச்சு ஓச்சுன்னு எங்க அண்ணன் சொல்லிட்டாங்க
ஒன்னு சொல்லிட்டான்.
சொல்லிட்டா.
அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லிட்டான்.
சரி
டேய் சின்ன நீ வர என்ன கூப்பிட்டாங்க. நீ என்னடா தவசு என்ன பார்த்து கேட்டாங்க. ஐயா எங்க அண்ணன் வந்து என் மாட்டுக்கார வச்சதுனால எனக்கு கோபம் தாங்க முடியல, வேக வேகமா அண்ணன் வீட்டுக்கு போனேன். கதவை திறந்தேன், உள்ள அண்ணி உட்கார்ந்தாங்க. நான் எட்டி வச்சேன்னா 3 மாசம் கருப்பா காஞ்சி போச்சு ஐயா நான் சொல்லிட்டேன்.
நீ சொல்லிட்ட
நீயும் சொல்லிட்ட. ஆமா, இதுக்கு பஞ்சாயத்துதாரர் என்னடா தீர்ப்பு சொன்னாங்க?
இதுக்கு என்ன தீர்ப்பு சொன்னாங்க? டாய் பெருவினே, ஓ தம்பி விட்டு மாட்டு காலாச்சு வச்சப்பார், அது எத்தனாயிரம் ரூபாய் செலவானாலும் அந்த மாட்டு காலை ரெடி பண்ணி கொடுப்பது உன்னடி பருப்பு
ஆமா. ஏய்
நல்ல தீர்ப்பு.
ஏய் ஏய்
அப்படின்னு எங்க அண்ணன் கிட்ட சொல்லி அவனை அனுப்பிச்சிட்டாங்க.
ஏ
டே சின்னவன நீ வர என்ன கூப்பிட்டாங்க.
ஒன்ன கூப்பிட்டாங்க.
நீ போய் ஒன்னு எட்டி வச்சப்பார், 3 மாசம் கர்ப்பம் கஞ்சி போச்சு பார், மீண்டும் 3 மாசம் கர்ப்பாக வேண்டியது என்னடி பொறுப்பு.
ஆமா ஆமா.
ஐயோ
ஐயோ அங்க சொன்னதாங்க நான் செஞ்சேன். ஏய்
டேய், நம்ம வீட்டுல அண்ணி நீ கருப்புமாங்கண்ணா
அத கேக்குறேன். ஏய்
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிவிடா.
ஏய், உனக்கு என்ன காலதாமதம்?
ஐயோ ஐயோ பாபா, நீ அமர் உட்காரு.
ஆ நீ உட்காந்து நான் கேட்கறேன் சொல்றா. ஆ இல்லடா ஆயிடுச்சுடா ஆயிடுச்சுடா.
பங்காளியா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உண்மை ஒத்துக்கிற பாரு, உண்மைதான் ஒத்துக்கணும், ஆவல்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி.
சரி சரி, உன் பொண்டாட்டி என்ன பண்ணுப்பா?
என்ன வேணா பண்ணு, உனக்கு ஏன்டா அங்க போற நீ?
இப்ப நான் என் பொண்டாட்டி நான் கேட்டேன், உன் பொண்டாட்டி தானே கேட்டேன்.
ஆ
சரி, நம்ம பொண்டாட்டி என்ன பண்ணுது?
இது நான் கூட்டு போயிடா வச்சிருக்கிறான். ஆ ஆ பாத்தியா உன் முன்னாடி சேர்த்து சொல்றாங்க.
கூட்டணியாடா அது? டேய்
இல்ல அங்கெல்லாம் போக கூடாது.
டேய் டேய்
ஆ
இப்போ உன் பொண்டாட்டி நான் பாத்துக்கிறேன் ஏற்கனவே.
ஆ
அப்ப சூப்பர் பிக்கிறாங்கடா பாய்ங்க.
என் முன்னாடி அவன் சூப்பர் பிகர்ன்றாங்க. தேவை அப்ப எங்க இருந்துக்கிறாடா? இல்ல இல்ல இல்ல. சரி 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 சரி. ஐயோ ஏய்
நான் ஒண்ணு எதுவுமே சொல்ல
ஏய் ஏய் வயசானாலும் பாடி ஸ்ட்ராங் பண்ணுது. மொத்த சொயிட் சொயிட் அடிக்கிறான் ஆளு. சரி சரி சரி.
ஏய் ஏய்
ஆ நீ உக்கா நீ உக்கா, நாங்க கோவப்படாது. ஆ சொல்றா.
சரி, கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஆண்டா
ஒரு சந்தோஷமான செய்தி.
சொல்றா.
அந்த சந்தோஷமான செய்தி கேட்டான்னு வச்சுக்க, அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வரும்.
ஆ எனக்கு மாதிரி 2 வாட்டி வந்துச்சுடா.
ஆமாடா, ஏற்கனவே 2 முறை வந்து போயிடுச்சு.
ரெண்டு முறை வந்துச்சா? மூணாவதோட வந்தாலும் நீ போக மாட்டேன்.
ஆ சரி.
அந்த சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா?
என்னது?
என் பொண்டாட்டிக்கு இதை ஒரு பொண்டாட்டி,
ஆ யார் பொண்டாட்டியா? யார் பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டா, என் பொண்டாட்டி எதிர் வீட்டுக்காரன் கூட்டு விட்டான்.
ஆ
அடா பாவி.
பாத்தியா?
டேய், என்னமாடா இது?
ஆ
என்ன
அறிவு இருக்காடா உனக்கு?
ஆ ஆ
புத்தி இருக்காடா உனக்கு? ஈனோ மானோ சூடு சொல்ல வெட்கம் எதுவுமே கிடையாதா?
இதெல்லாம் இந்த ஏன்டா அவன் கூத்தாட வரான்? சரி சரி.
வா, என் மொண்டாட்டி பத்தி நானே கவலைப்படல, கட்டினவன் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏய், உன் மொண்டாட்டி எதிர் வீட்டுக்காரன் கூட்டின்னு போற அளவுக்கு நீ என்ன பண்ணியிருந்த?
வைகுட்டி அஞ்சுட்டே நான் தான்.
ஐயோ ஐயோ, வா நீ போய் செத்துரு போ.
டேய், இதை விட தூங்க மாட்டேன், சாவலாம்டா. அவனும் சாவலாம், நான் தான்டா சாவணும்.
நீ கேட்டுன்னு பாரு, உன்ன என்ன பண்றது?
தவறா நினைக்காதீங்க. என் மொண்டாட்டி ஒரு 9.
சூப்பரா இருக்குது பாரு. ஆஹா,
ராத்திரி நேரத்து பூஜையில் தகுதிய தருதனாதையில் இங்கே ஆராதனை ஓ ஓ இந்த சுகவேதனை.
குளிக்கிறீங்களா?
யமுனா நதி கரையோரத்தில் உண்ணாவுங்கள் பூங்காவனம்.
குளிக்கிறீங்களா?
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தருதனாதையில் இங்கு ஆராதனை ஓ ஓ இந்த சுகவேதனை.
நீ குளிக்கிறியாப்பா? குளிக்கலையா?
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தருதனாதையில் இங்கு ஆராதனை ஓ ஓ இந்த சுகவேதனை.
ஏய் நித்ரா, டேய் நித்ரா, டேய் நித்ரா, டேய் நித்ரா, டேய் மொக்கால வா நித்ரா. டேய் மித்துக்கார மாமா, டேய் மித்துக்கார மாமா, மோட்டர் நீ ஆஃப் பண்ணியா?
என்னடா குஞ்சாமணியா,
ஏய் மோட்டர் நீ ஆஃப் பண்ணியோடா?
என்ன மோட்டர் ஆஃப் பண்ணியா?
ஏய் மோட்டர் ஓட்டிங்கிற ஆஃப் பண்ணி நீ.
நான் மோட்டரும் பார்க்கல, சார்ஜரும் பார்க்கல, வேற எங்கன்னா போய் பாரு.
ஏய் பொட்டிக்கார மாமா, நீ மோட்டர் நீ ஆஃப் பண்ணியோ?
ஏடா நான் பண்ணலடா.
ஐயா மோட்டர் நீங்க ஆஃப் பண்ணீங்களா?
நான் எங்கடா பார்த்தேன்?
ஐயா நீ மோட்டர் ஆஃப் பண்ணியோ?
டேய், அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
அது அது அம்மா அம்மா தான் கேளு.
அம்மா நீ மோட்டர் நீ ஆஃப் பண்ணியோ?
இந்த அம்மா கேளு.
அம்மா ஊமை பாஸ் பண்ணும். மோட்டர் நீ ஆஃப் பண்ணியா அம்மா?
ஏண்டா டேய் குட்டி சாத்தா,
ஐயோ பங்களா ஒன்று திறக்கணுமா?
குட்டி சாத்தா,
போட்டு.
என்னது? ஏண்டா? ஆமா, என்ன இது?
மா, மோட்டர் உடச்சு நீ ஆஃப் பண்ணியா?
நான் பார்க்கவில்லை. ஏண்டா, ஒருவேளை சப்பலை மாத்தி இருப்பாங்களா?
இருமா பையா, நீ மோட்டர் ஆஃப் பண்ணு.
நான் ஏன் கஞ்ச நேரத்துல ஆஃப் பண்ண போறேன்?
ஐயா பெரியவரு, நீ மோட்டர் நீ ஆஃப் பண்ணியா?
ஆ பெரியவரா, நான் ஒரே மோட்டர் தானே வச்சிருந்தேன். ஆனா அது அரை மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சா தண்ணி ஓடியாரும்.
அப்ப மோட்டர் எந்த செவடியா பையன் தான் ஆஃப் பண்ணது.
ஓடு போய் குளி ஓடு.
ஆனப்பா மோட்டர் விட்றா, நான் குளிக்கணும்.
இப்ப வராதுடா, கொஞ்ச நேரம் பொத்தானே வரும்.
டேய் மோட்டர் விட்றா, நான் குளிக்கணும்.
நீ என்ன பண்ற, அந்த மூலையில போய் உக்காரு. இப்பதான் கொஞ்சம் உள்ள ரொம்ப நேரம் பேண்ட் போட்டுக்கிறல, அடுக்கி வச்சுருக்கிற, நான் வந்து விடுறேன் போ.
நேத்து விட்றா மோட்டர் வந்து விட்றியா?
மோட்டரா ஸ்டார்ட் பண்றேன் போ, உள்ள உக்காரு. தான் கொடுக்குறான் பாரு.
அடி பாய் முண்டை, வெள்ளை சோத்தை கட்டி கொடுத்தாச்சுங்கிறாயா. ஐயோ ஐயோ, நான் கோயம்புக்கு எங்க போய் தேடுவேன் நான்?
என் முன்னாடி தங்கமான, என் முன்னாடி அழகு வேற லெவல். கறி தான், ஆட்டுக்கறி தான் எங்க வீட்டுல. கறி இல்லாத நாங்க சாப்பிடவே மாட்டோம். யாரு கொஞ்சம் வழி விடுங்க, அதுல வந்தா பாரு டிப்புன்னு
டிஃபன் வராது, கேரியர் வரும். அதுல
பெரிய ரசத்தை கொடுத்துட்டு சோறை விட்டு வந்துட்டாராப்பா. ஐயோ ஐயோ, நான் இந்த ரசத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
நமக்கு கோயம்பு கச்சிச்சியா. டே அரபா,
இப்படி கொடுவா. ஆ
டே அரபா,
யாரா நீ?
டே அரபா, டேய் சாப்பிடலான்னு பார்த்தேன்.
என்னடா? ஆ ஆ
என் பொண்டாட்டி வெறி வெள்ளை சோத்தை கட்டி கொடுத்தாச்சுடா. பாய் கோயம்பு இல்லடா.
ஆனா உங்க அம்மா வெறும் சோறியா?
நீ என்ன தந்துக்கிறா?
என் மனாட்டிய செஞ்சு கொடுப்பான்ட்டு ஆசை ஆசையா வந்தேன்டா. சோத்தை விட்டுக்குறா, ரசத்தை குத்த அமிச்சுக்கிறாடா.
அட ரசம்.
ஏய், நானா ரசம் அப்படியே கூட குடிச்சிருவேன். நீ சோத்தை வெறும் சோத்தை எப்படி சாப்பிடுவ?
சாப்பிட முடியாது. வா வா, நான் சாப்பாடு இருக்குது என்கிட்ட, உங்கள்கிட்ட ரசம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் கலந்து சாப்பிட்டுடலாம்.
ஆ ஆ ஆ இவனுக்கு கொடுக்கலாம் திட்டுத்தனமா இவனே துண்டானா?
ஆ ஏய், ரெண்டு பேரும் கலந்து சாப்பிடலாம்.
ஒன்றும் இல்லை, ரசம் வேணாம். சாப்பாடு கொடுப்பியா சாமி?
ஆ நான் கொடுக்குறேன். உண்டா புல்லா இருக்குது பாரு.
உண்டா புல்லாவா?
ஆ குண்டா குண்டா
உண்டா புல்லாடா, உண்டா புல்லாடா.
குண்டாடா.
ரசம் தரேன், ஊற்றி சாப்பிட்றியா?
ஆ ஆ நான் ஆ நான் ஒன்று தரண்டா உண்டை சோறு.
ஏய் பேஞ்சு உருண்டை சோறு. ஆஹா, உருண்டை சோறு தரியா? உருண்டை சோறு தரியா?
ஆ நீ என்ன பண்ற?
ஆ
குடுக்குன்னு ஓடி போய் தண்ணி மண்டா போ.
புடுக்கு புடுக்குன்னு ஓடா, தெளிவா சொல்றா.
குடுக்குன்னு ஓடுறா. டேய் வயசாகி போச்சுடா, அப்படித்தானே மாறும்.
என்ன பண்ண? ஆ சரி,
நீ போய நான் ரசம் ஊத்தியா கல்லாரி பேஞ்சு வைக்கிறேன்.
பசி எத்துக்குச்சு வேற, நடு ராத்திரி வேற.
ஏ இப்போ தண்ணி மண்டாடா.
தண்ணியானா? இது தண்ணி மண்ணு. ஏய் ஏய் ஏய், என்னடா பண்றா?
ஏன் உப்பு வாங்கலான்னு பார்த்தேன்.
ஆ சரி சரி, ரசம் ஊத்து, ரசம் ஊத்து.
தண்ணி மண்டா போ.
என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க? எங்காவது சாப்பாடு கொடுக்குறேன் நான் என்ன பண்றோம் மச்சான்? ஏய் சோறு கொடுப்பான்னு பார்த்தா ஒட்டே மக்கு மக்குன்னு மக்குறானப்பா.
ஏய் தண்ணி கலங்கடா இருக்குது, வேத்தனி போய் மாட்டான் ஓடு.
ஆ ஏன் இந்த தண்ணி கலங்களாக்குதா?
கலங்கடா வேத்தனி மாட்டான், நான் பேஞ்சு வைக்கிறேன் போ.
ஐயோ ஐயோ, என்னடா தண்ணியா? ஆகாமி ஆகாமி. ஏ புட்றா, என் வேற வயிற்றுக்கு வேற குடிக்க முடியல. ஆகாமிடா புடிடா,
ஏய் என்னடா இவ்வளோ பேர் கேனல் பையா?
தண்ணிடா அவசரத்துக்கு புடி குடி. என்னடா மூக்கில் ஏறி சேர்னா? ஐயோ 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 ஐயோ, தட்டா தட்டா.
டேய் சொம்புலும் பண்றானா பையா?
ஐயோ சொம்பு கிடையாதுடா.
டேய் டேய் மொத்தமா டேய் மொத்தம் நினைக்கிறா. டேய் சொம்புல பார்த்தா
ஏய் என்னடா சாப்பாடு? ஆ
ஏய் நான்
ஐயோ மேலே கழுத்து போடுவான் போல. ஐயோ எப்படியா பையா? டேய் பொறை ஏத்துனா தண்ணி குடுறானா குடுக்க போற மேலடா துப்புவாங்க அப்படியா?
தண்ணி பொறையாடி விட்றா.
ஆ எனக்கு தெரியும்டா, அதனால தானே நான் வந்து போனேன்.
டேய் பா. டேய் நீ யார் எங்க கேட்டா?
ஆ
மா கொம்பு விடுறே.
கொம்பு விடாத, பெரிய கம்பியா பட்டு எடுத்து விடு.
மா கொம்புறேன்னு சொன்னம்மா.
சுகமாக இருக்க வேண்டும். என்ன மாமா டாபரு மாமா இவ்வளவு கால தாமதமாறு?
எங்க அம்மா சொன்னாங்கம்மா, பையா பையா நீ அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறியே, நீ டீசெண்டா போனதான் ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் உன்னை மெரிப்பாங்க.
ம் ம் ஏய், ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் மதிப்பாங்கன்னு சொல்லு.
ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் என்னை மெரிக்கணும்னா நான் எப்படிமா போகணும் அப்படின்னு எங்க அம்மா கேட்டம்மா.
மதிக்கணும்னா அப்படியா? ம்
எங்க அம்மா சொன்னாங்கம்மா, பையா பையா குடுக்குன்னு ஓடி போய் சாக்கடையில் போய் தண்ணி ஊத்திட்டு போடா பையா.
சாக்கடையா?
ஆமாம்மா, சாக்கன்னா உனக்கு தெரியாதம்மா.
சாக்கடைன்னு என்னடா அது? தெரியாது.
மா கீஞ்சி கோணை சுத்தி கட்டிட்டு இருப்பாங்க, 2 பானை வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு டப்பா ஒன்று போடுவாங்க.
ம் அப்படியா?
அதாம்மா சாக்கடை.
குளிக்கிறோம்னு சொல்லுடா.
குளிர் ரூம் கட்டுறதுக்கு வசதி இல்லம்மா, அரசாங்கம் கூட சம்பளம் பத்தலம்மா, பாதி வழியிலே கண்டாட்டு பிடிக்கிறார்.
அப்படியா? ம் பரவாயில்லையே.
மிச்சம் மீதத்துக்கு மூலம் 12 மணிக்கு தான்மா கடை திறக்கிறார்.
என்ன கடை?
அதாம்மா ஒயின் ஷாப்பு.
ஓ, இதெல்லாம் கூட உனக்கு பழக்கமா?
ஆமாம்மா, எங்க அம்மா எங்க அம்மா கேக்குறாங்க, பையா பையன் நீ அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறியே, நீ சம்பளம் உயர்வு பாத்ரூம் கட்ட முடியும் அப்படின்றாங்க.
ம் ம் ஆமா.
மாமா நான் குளிக்கணும் என்னம்மா பண்றதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க.
ம்
பையா பையா குடிக்க கொண்டு போய் மோட்டர் பிடிச்சி ஆயிடுச்சா பையா, பைப்புல தண்ணி வரும்னாங்க.
டே அறிவு கட்டவனே, மோட்டர் பிடிச்சி அழுத்தினவிட தண்ணி வரும். டேய் அப்படியா?
எங்க அம்மா தான் சொன்னாங்களே. எங்க அம்மா சொன்னாங்களோ இல்லையோ, ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட் பாத்ரூம் வந்து மோட்டர் பிடிச்சி அழிச்சிரோம்மா.
ம் அப்படியா?
அப்ப கூட அந்த பைப்புல தண்ணி வர மாட்டேங்குதும்மா.
எங்க வரல?
எங்க பைப்புலம்மா போன புள்ளி அழகான சொல்லி எங்க அம்மா வீந்து அடிச்சு விளையாடுறாங்கம்மா.
அப்படி சொல்லு. ம்
குழந்தை காத்து கரு பண்ணிச்சோ என்னன்னு தெரியல.
ஏன்னா ரொம்ப அழகு நீ, உன்னை காத்து கருப்பன்ட்டு கிணத்து உள்ள சொல்லி கொடுத்துடே பல்ல.
நாயா இல்ல
டேச்சி, உன் அழகை பத்தி நீ எடுத்து சொல்லாதே, இருக்கிற குழந்தைங்களா பயந்து ஓடிட்டு போறாங்கடா.
கிணத்து உள்ள குழந்தை சொல்லிட்டு அண்ணா சொல்லிட்டு வீந்து அடிச்சு விளையாடுறாங்கம்மா.
அப்படியா?
நமக்கு ஒரே ஒரு புள்ளியாச்சு, கண்ணு கத்துமா பாத்துக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு உட வீந்து அடிச்சு விளையாடுறாங்கம்மா.
ம் ஆமா. ம் அப்படியா?
உடையாது ஒருத்தா நான் மோட்டர் பிடிச்சி அழுத்துக்கிறேம்மா. எங்க அம்மா சொல்றாங்க, பையன் பையன் தண்ணி நோட என்ன போய் பண்ணிக்கிறேன்னா இதே சொன்னம்மா, மோட்டர் பிடிச்சி அழிச்சோம்மான்னு.
ம்
இந்த காலி கூட்டம் நீ எப்படிதான் போய்க்க போறியோ?
ஏய், இந்த கலியுகத்துல எப்படிதான் பிழைக்க போறியோ?
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறு.
கலியுகம் மாறிக்கிட்டே இருக்கு.
மேலே ஏறி வேணா ராஜான்னாங்க.
ம்
மேலே ஏறி வந்து அந்த குடோன் உள்ள போட ராஜான்னாங்க.
எந்த கூட நூல என்ன?
தப்பா நினைக்காதம்மா, என் குடோனுக்கு வாசிப்படி இந்த வாசி முடியுமா?
அப்படியா?
அந்த குடோன் உள்ள போனா ராஜான்னாங்க.
ம்
அந்த குடோன் உள்ள போனா அப்படி இட்டிங்கன்னு இருக்குதுமா.
அப்படியா?
அங்க ஒரு குண்டு பல்பு மாட்டக்கூடாதா?
எங்க மாட்டக்கூடாது?
ரெண்டு டியூப் லைட் அது கட்டக்கூடாதா? என் குடோன் உள்ளமா ரெண்டு போக்கஸ் அது கட்டக்கூடாதா?
அப்படியா? ம்
ரெண்டு டியூப் லைட் அது மாட்டக்கூடாதா? ஒரு சீரியல் பல்பு அது போடக்கூடாதா? அப்படியே இட்டிங்கன்னு இருக்குதுமா.
எங்க இங்கேயா?
என் குடோன் உள்ளமா,
டே அறிவு கட்டுன கைபாவன் அங்க இருக்கட்டும், என்ன அங்க காமிக்கிற?
எங்க குடோன் உள்ளமா.
அப்படியா?
எங்க அம்மா கேட்டாக்கா இது பீசு பூச்சான்.
ம் எதுடா டேய் அப்படி சொல்ற?
குடோன் உள்ள பல்பு பீசு பூச்சாம்மா. நாளைக்கு அப்ப ஓசூர் ஓசூர் கடை, ஓசூர் கடை அதில் போய் வாங்கி போறேன் ராஜா அப்படின்னாங்க.
என்ன கடை? ஹோல்சேல் கடை. ம்
பையா பையா சாட்டில் வச்சுறாங்க.
அப்படியா?
சாட்டுற நாயினா மோடுறா தெரியாதும்மா.
தெரியாது.
எனக்கே வாத்து சூத்து தெரியாது.
அச்சி சூதுவாத தெரியாத வாழ்ந்துங்கிற ரெண்டாம் கட்டனா?
ஆமா ஆமா, ரெண்டாம் கட்டம் இருக்கிறம்மா, ரெண்டாம் கட்டம் ராகுலமா இருக்கிறேன் நான்.
அப்படியா? ராவு காலம் தான் நீ.
எங்க அம்மா சொன்னாங்கம்மா, பையா பையா போய் பட்டன் ஆயிடுறான்னாங்க.
ம் அப்படியா?
நான் ஓடி போய் சாவு பட்டன் ஆயிடுச்சுக்கம்மா.
எங்க?
என் பம்ப் செட்லம்மா.
அப்படியா?
அப்போ கூட தண்ணி வர மாட்டேங்குதும்மா.
அப்போ தண்ணி வரல.
ஆமாம்மா.
தண்ணி வர்றதுக்கு என்னத்தான் செய்த நீ?
எங்க அம்மா கேட்டாங்கம்மா, பையா பையன் என்ன பட்டன் ஆயிடுச்சு?
ம்
அம்மா அவன்கிட்ட சாவு பட்டன் ஆயிடுச்சும்மா. என்ன இந்த கழுக்குட்டுல நீ எப்படிதான் போய்க்கு?
அப்படியா? அச்சி இந்த கலியுகத்துல எப்படிதான் பிழைக்க போறியோ?
நாளுக்கு நாள் கழுக்குட்டு மாறுது.
டே கழுகுட்டு பல்ல, மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றேன்.
பக்கத்துல பச்சை பண்ண அழுத்துறாங்க.
அப்படியா?
நான் ஓடி போய் பக்கத்துல இருக்கிற பச்சை பண்ண அழுத்துறமா.
ம்
ஆனா இதுதான் அவன் சப்புன்னு மாத்தணும் சப்பு.
கரண்ட் ஷிஃப்ட் மாத்தி கொடுப்பாங்கடா.
அதான் மூணு எனக்கு ரெண்டுல மாத்தி கொடுப்பாங்க.
ஆமா.
அண்ணாத்துக்கு மோட்டர் விட்டா இந்த மோட்டர் கோயில் போடுமா.
ம் எந்த மோட்டரு?
கிணத்துல இருக்கிற நீர்மூழ்கி மோட்டர்.
அப்படி விளக்கமா சொல்லு.
எங்க அம்மா கால் மேல படுக்க வச்சு எனக்கு கோகுல் போட்டு வச்சு விட்டாங்க.
ம் அப்படியா?
நான் குடுக்கணும் ஓடியான்ட்டு.
அட பாவி, என்னடா இது? எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டா உன் கதை என்னென்னமா சொல்லிட்டு இருக்கிறேன்.
மா மா இந்த தெருவே வந்த பாரு, இந்த தெருவில் இருக்கிற நாயெல்லாம் வீட்டுக்குள்ள போய் பூந்துக்குச்சு.
என்னடா? ம் ஏன்டா
அடேடே, நம்மள விட பெரிய ஜீவன் ஒண்ணு வருது, இது எங்க கட்சி குழந்தை அதான் வீட்டு நான் குடுக்கணும் ஓடியான்ட்டு.
உன்னை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. தெரிஞ்சுவேன் தெரிஞ்சுவேன். அட பாவி, என்னடா இது கொடுமை? ஏண்டா என்னடா இது? ஏண்டா என்னடா இது?
Cool down, cool down, cool down, cool down, down, down.
மணி அடிக்குது ஏண்டா? ஏன் டாபுரு மாமா, என்னடா இது?
மா, நான் பாலு கறக்க போன பாவமா இது.
என்னடா பாலு கறக்க நீ போயிருந்தியா?
ஆமாம்மா, என் வீட்டுல ஒரு பசுமாடு இருக்குதுமா, கடிக்கிட்டு பால் கொடுக்குதுமா.
என்ன சொல்ற? ம், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். ஒரு பசு மாடு கண்ணுக்குட்டி இல்லாம எப்படி பால் கறக்கும்?
மா, கணிக்கிட்டு போட்ட மூணாம் மாதம் கணிக்கு செத்து போச்சுமா, கணிக்கிட்டு எல்லாம் பால் கொடுக்குதுமா.
ம், அப்படியா? பெரியவங்க சொல்வாங்க கமலம் கறக்குதுன்னு சொல்வாங்க. ம், உடல்நிலை சரியில்லை.
மா, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா. ராஜா ராஜா பால் கறறான்னாங்க.
ம்,
பால் எப்படி கறக்குறாங்கன்னு பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
முன்ன பண்ண நம்ம கந்தது பாயக்கம் கிடையாது.
ஆமா,
பத்துக்கின்னு கறக்குத்தான், தூங்கிக்கிட்டு கறக்குத்தான், முட்டி போட்டு கறக்குத்தான்.
தூங்கின்னு கறந்துதான் சீக்கிரம் பாலை கறந்து எடுக்க முடியும்.
எனக்கு தெரியாதும்மா, நான் தான் ரெண்டாம் கட்டம் இருக்கிறேன்.
தெரியாது. ஆமா.
அம்மா, இப்போ ஒரு பேச்சுக்குமா, நீ தான் மாடு.
ம் ம், என்னடா யார பார்த்து என்ன சொல்றேன்?
ஒரு பேச்சுக்குமா, அங்க என்ன நடந்தா காமிக்க போறேன்.
ஒரு வார்த்தைக்காக. சரிப்பா.
டேய், என்ன மாடு? பசு மாடா எருது மாடா?
பசு மாட்டா
ஆ, அப்படி சொல்லு.
மா,
எருது மாடா பால் கறக்க அந்த ஆள் கேக்குறாங்களே ரெண்டாம் கட்டனா.
நீ தூங்கிட்டு வரே என்ன? ஓ
நான் இல்லடா, அது அதுதான் கேட்டேன், என்ன மாடுன்னு.
மா, நீ நாலு காலு பாசில் நில்லு.
என்னடா நாலு காலு பசங்க நான் நிக்கணுமா?
ஆமாம்மா.
ஐயோ, எனக்கு அது பழக்கமே கிடையாது,
மா, பாயா மாடு அப்படிதான் நிற்கும். இப்படி நில்லுமா, அப்பதான் வாட்டமா இருக்கும், அப்பதான் வாட்டமா இருக்கும்.
எனக்கு தெரியாதுப்பா. அப்படியா?
ஆமாம்மா,
மாடு எப்படி நிக்குதோ அப்படி நில்லு.
நல்லா குனிமா, நல்லா குனி.
என்னடா சொல்றேன்? நான் குனிய மாட்டு போடா.
அடி சைடுல தண்ணி எடுத்துக்கினு மாட்டை சுத்தி சுத்தி வந்தம்மா.
ம், அப்படியா?
மாட்டை சுத்தி சுத்தி வந்து அடி சைடுல இருக்கிற தண்ணி எடுத்து கீழே உட்காந்துக்குமா.
வந்து தண்ணி எடுத்து ம் ம், அடா உன்னை வாரி வெயில்ல போட எங்கடா தண்ணி அடிக்கிறது பாவி?
கீழே உட்காந்துக்கின்னு ஐயோ
அவன் தாலி அறுக்காம எம்மா தண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறான் பாரு.
ஐயோ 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 ஐயோ, சொம்பியாங்கம்மா,
ஏன்டா அடே
சொம்பியாங்கம்மா.
சொம்போன்னு அலையிறியாடா ஏன்டா?
மா
அதே நேரத்துல தாங்க.
மா, அது எட்டி வச்சிச்சு பாரும்மா.
என்னடா? ம்,
நான் ஒரு பக்கம் அடிச்சடி ஒரு பக்கம் நின்று கிடக்குறேம்மா.
அப்படியா?
அன்னைக்கு இறங்கத்தாமா இது.
ஐயோ, முடிக்க முடியல.
ஒரு காலை கடந்து முடிக்க முடியல மா, காலை சேர வச்சு நடக்க முடியல.
ம், நடக்க முடியல.
அகலமா அப்படி விசுக்குன்னு தான் நடக்க முடியாங்க.
ஐயோ,
ஒரு காலை கடன் முடிக்கணும், நடுயாருக்கு போத்தாக்குதுமா.
எதுக்கு?
அங்கதான் யாரும் இருக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஒரு அவசரம் சொல்லிட்டு நான் போய் உக்காந்தா எனக்கு முன்ன தான் போய் உக்காந்து.
உக்காந்த. ஐயோ, ம் ம், கூட்டம்.
மா, பஸ்ல ஏறி போக முத்தம்மா, எக்கச்சக்கமான கூட்டம், ரோட்ல வேகத்தில் இருக்குது.
ஆமா.
டிரைவர் அடிக்கடிக்கு பிரேக் போடுறாரு.
ம்,
நான் மேல இருக்கிற கம்பு இப்படி நிக்கிறேன்.
அப்படியா?
எதிர்க்க போகும்போது மோசாது.
எங்க மொத வராதுக்கு?
அவன் கேக்குறாங்க பாருமா, அவன் கேக்குறாங்க பாருமா, தமிழ்நாட்டு பையன் வயிற்று சோத்துன பிய துணி அப்படின்னு கேக்குறான்.
அப்படியா? ம், டேச்சி.
பிரியாணி சாப்பிடான்னு கேக்குறாங்கம்மா.
அப்படியா?
இந்த ஜென்மத்தை வச்சிருக்கலாமா?
வச்சிருக்க கூடாது.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டுமா, திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்.
அப்படியா? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு. ம்
சார் சார் முடியல சார், என்ன பண்ணுங்க சார் எப்படின்னு சொல்லிட்டுமா.
ம், சொன்னேன்.
ஏன்னா பெட்ல படுக்க வச்சுட்டாங்கம்மா. 4 டாக்டர் சுத்தி ஆலோசனை பண்றாங்க.
எப்படி?
எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
டே ஆங்கிலத்துல பேசுறாங்க.
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேட்கறாரு, இந்த டாக்டர் அந்த டாக்டர் கேட்கறாரு.
ம், அப்படியா?
அவங்க 4 பேர் பேர் தெரியலமா.
தெரியல.
நம்ம பச்சை புஸ்தகத்துல கூட இல்லையாப்பா, தின்னா மலை மாடுமே இருக்குது.
ம்
இது அர்த்தம் எடுக்குத்தா இல்ல வெட்டி எடுக்குத்தான் இல்ல ஓரம் மர கைக்குத்தான் அப்படின்றாங்கம்மா.
ம், ஆமா. ம், பண்ண முடியல.
அவங்களால பண்ண முடியலம்மா. இந்த பேசுற வீட்டுக்கு அனுப்பி.